கோவில்பட்டியில் அந்தியோதயா ரயில் நடைமேடையில் வந்து நிற்பதற்குள் அதில் ஏற முயன்ற வீரபிரசாத் என்ற இளைஞர் கால் இடறி தண்டவாளத்திற்கும் ரயிலுக்கும் இடையில் சிக்கிக் கொண்டார். உடனடியாக ரயில் நிறுத்தப்பட்டு சம்மட்டி மற்றும் இயந்திரம் கொண்டு நடைமேடையின் கான்கிரீட் தளத்தை உடைத்து நீண்ட போராட்டத்திற்கு பின் அவரை மீட்டனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.